ஜேஜே பில்டர்ஸில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீட்டு மனை தான். இது பார்த்திங்கன்னா மொத்தம் இதில் மூணு சென்ட் இருக்குது. இந்த இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு தான். உங்களுக்கு இது நாகர்கோவில் அருகே குளத்துவிளையில் வரும். காதராசுத்திரி, அதுக்கு அடுத்தது பறக்க, அதுக்கு அடுத்தது தெங்கமருக்கு இடையில இருக்கிறது இந்த குளத்துவிளை. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருபத்த இருபத்தோரு அடி இருபத்தி ரெண்டு அடி பாதை, ஃபுல் பாதையும் தாறு தான் வச்சுருங்க. இந்த இடம்தான் மொத்தம் மூணு சென்ட் இருக்குது. இதில் ஏழு லட்சம் வச்சு கேட்குறாங்க. இருபத்தோரு லட்சம் பூமிக்கு ஆச்சுனாலும் லோன் போடணுன்னா போட்டுக்கலாம். இது ஃபுல்லாகவே ஒரு பெரிய பார்க்கிங் போட்டு இதில் குழந்தைகள் விளையாடுறது மாதிரி அந்த போட்டிருக்காங்க. நல்ல டெவலப்மெண்ட் மாதிரி உள்ள இடம்தான். பக்கத்தில் இப்போ ரெண்டு வீடு புதுசாக கட்டிக்கிட்டே இருக்காங்க. இது டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூட்டி கொண்டு காணிப்பாங்க. வீடு போடுறதுக்கு சூப்பர் இடம்தான். இந்த இடத்துல நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தோரு லட்சம் இடத்துக்கு ஆச்சுனாலும் கூட ஒரு இருபது லட்சம் நாற்பது லட்சத்துலேயே வீடு கட்டிடலாம். ரெண்டு பெட்ரூமு, ஒரு அட்டாச்சு பாத்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, கார் பார்க்கிங் எல்லாமே அந்த மூணு சென்ட்லேயே அடங்கும். உங்களுக்கு போரு அந்த மாதிரி காம்பவுண்டெல்லாம் கொஞ்சம் கூட ஒரு ரெண்டு லட்சம் ஆகும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாயில் வீடே கட்டி முடிச்சிடலாம். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பூமி லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்த பூமி, வடக்க கிழக்க தான் கூடுதல் கேட்பீங்க. இதானால் இது வடக்க பார்த்த பூமி, நல்ல அழகான சதுரமான பூமி தான். உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு கணிப்பாங்க. நாற்பது நாற்பத்தி ரெண்டு லட்சத்துலேயே நாங்கள் வீடு போட்டு கொடுத்துருவோம். உங்களுக்கு அப்படியே ஃபஸ்ட்லேயே வேணும்னா பூமியை மட்டும் உங்களுக்கு எழுதிட்டு வீடு பின்னாடி வைக்கணுனாலும் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் ஏற்கனவே ஒரு ரெண்டு பெரிய வீடு இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.